கரெக்டாக எனக்கு தெரிஞ்சு ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதிக்கு மேலே இந்த தடவை சூரியன் அந்த பக்கம் ஆல்மோஸ்ட் மட்டும் இருப்பார். தென் புதன் மேலே போகக்கூடிய அமைப்புலாம் இந்த தடவை 10ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக ப்ரமோஷன் காத்திருக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம், அவசியமே இல்லை. ரொம்ப நல்லா இருக்கு. ஓகே, நிறைய கிஃப்ட் கிடைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா 2ஆம் இடம் அப்படின்றது கையூட்டு, நான் அப்படிதான் எடுப்பேன். நிறைய கிஃப்ட் கிடைக்கும். அதுவும் புதன் சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கும்போது நிறைய குழந்தைகள் மூலமாக உங்க பிள்ளைங்க திடீர்னு சூப்பர் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கிஃப்ட் கொடுப்பாங்க. இல்லை நீங்க குழந்தைங்களுக்கு கிஃப்ட் கொடுப்பீங்க. பெண் தோழிகள் மூலமாக கிஃப்ட் கொடுக்கும். சுக்கிரன் வேற சேர்ந்திருக்கானா, அதனால அதன் மூலமாக கிஃப்ட் கிடைக்கும். நிறைய கிஃப்ட் கிடைக்கும். கிடைச்சிங்கன்னா கமெண்ட்ல போடுங்க. பெர்ஃப்யூம் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் நல்லா அந்த காரகத்துவம். ஸோ நிறைய இந்த தடவை பெர்ஃப்யூம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல, நீங்க பெர்ஃப்யூம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த தடவை விருச்சிக ராசிக்காரங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும். நல்ல பெர்ஃப்யூம் கிடைக்கும். நல்லா வந்து உங்களுக்குன்னு சில விஷயங்கள் நீங்க பண்ணிப்பீங்க. 2ஆம் இடம்ன்றது அந்த முகம் சார்ந்த விஷயத்திற்காக சில அழகு மேற்கொள்வீங்க. நிறைய பேர் லிப்ஸ்டிக் வாங்க போறீங்களோ? ஆமா, வாங்குனீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, போட்டு வச்சிருப்பீங்க காட்டுல. இந்த தடவை அது நடக்கும். அதுக்கான அப்படியே ஒரு எல்லாம் சேர்த்து வைப்பீங்க. ஏன்னா 2ஆம் இடமே உதடு சம்பந்தப்பட்ட விஷயம். எப்பயுமே உதட்டை அழகா வச்சுக்கணும். எப்பயுமே நீங்க இல்ல, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்பயுமே அந்த உதடு மேல ஒரு தனி கிரேஸ் இருக்கும். அதனால இந்த தடவை அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இயங்க போகுது. உங்க பேச்சுக்கு ஒரு வன்மை கிடைக்க போகுது. வாக்கு வன்மை அதிகரிக்க போகிறது. ரொம்ப நல்லா இருக்குங்க விருச்சிக ராசிக்காரருக்கு. நெகட்டிவா எனக்கு சொல்ற மாதிரி ஒண்ணுமே இல்லை, எல்லாமே பாசிட்டிவா இருக்கு. அதே சமயம் பேச்சில் கவனம், செயலில் நிதானம். ரொம்ப ஸ்பீடு வேணாம். செவ்வாய் உங்களை இழுத்து கொண்டு போய் விடுவாரு, நடு ரோட்ல விட்டுருவாரு. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும்.